நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு எழுத போற தமிழக அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெற பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இலவச ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு எப்படி பதிவு பண்றது, அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. கூகுளில் போயிட்டு app.eboxcolleges.com/neetregister அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து டிஸ்பிளே ஆகும். நான் இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்க இந்த வெப்சைட்டுக்கு போகலாம். இந்த ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெற பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டுமே தான் பொருந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்க ஆன்லைன்ல பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/6/2020 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 15/6/2020 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா completely practice orient activity based கோர்ஸ்ன்னு சொல்றாங்க. 6500+ கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்றதா சொல்லியிருக்காங்க. 80 சாப்டர் வைஸ் பிராக்டிஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 15 ஜூன் 2020 அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இதுல பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா உங்க நேம், அதுக்கப்புறம் உங்க இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பர், உங்க டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், அதுக்கப்புறம் நீங்க படிக்கிற ஸ்கூலோட பேர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது நீங்க நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து உங்க அப்ளிகேஷன்ல இருக்கும். அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணிட்டு மீடியம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா அதை வந்து என்டர் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து பிரஸ் பண்ணுங்க. எல்லா டீடைல்ஸும் என்டர் பண்ணிட்டு சப்மிட் பட்டனை பிரஸ் பண்ணதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதுல பாத்தீங்கன்னா thanks for your registration சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல் சொல்லிட்டு உங்க டீடைல்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆன்லைன் கோச்சிங் கோர்ஸ் தான் தமிழக அரசு ஸ்பான்சர் பண்றது. ஸோ நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.